உக்ரைன் விவகாரம் குறித்து அமெரிக்க அதிபர் trump, ரஷ்ய அதிபர் புதினும் மூன்று மணி நேரமாக முக்கிய பேச்சுவார்த்தை நடத்தினர். பேச்சுவார்த்தையில் எந்த முடிவும் எட்டப்படவில்லை. உக்ரைனுக்கு எதிராக இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டாம் ஆண்டு பிப்ரவரியில் russia போரை துவக்கியது. மூன்று ஆண்டுகளுக்கு மேலாக தொடர்ந்து வரும் உக்ரைன் russia போரை முடிவுக்கு கொண்டுவர ஆர்வம் காட்டி வரும் trump ரஷ்ய அதிபர் புதினுடன் பல முறை தொலைபேசியில் தொடர்பு கொண்டு பேசினார். இதையடுத்து அமெரிக்க அதிபர் டிரம்பின் சிறப்பு தூதர் ஸ்டீவ் விட்காஃபுடன் ரஷ்ய அதிபர் புதின் சந்திப்புக்கு பிறகு அமெரிக்க அதிபர் டிரம்பை சந்திக்க ரஷ்ய அதிபர் புதின் ஒப்புக்கொண்டார். அதன்படி அமெரிக்காவின் அலாஸ்கா மாகாணத்தில் உள்ள ராணுவ தளத்தில் trump புதின் சந்தித்து பேச்சு நடத்த திட்டமிடப்பட்டது. இதனைத் தொடர்ந்து ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புதினை சந்திப்பதற்காக தனி விமானத்தில் அலாஸ்காவின் ஆங்கரேஜ் பகுதிக்கு அமெரிக்க அதிபர் trump வருகை தந்தார். தொடர்ந்து அதே பகுதிக்கு ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புதினும் தனி விமானத்தில் வந்திறங்கினார். முதலில் விளாடிமிர் புதினுக்கு சிவப்பு கம்பள வரவேற்பு கொடுக்கப்பட்டது. இருவரும் பரஸ்பரம் கைகுலுக்கிக் கொண்டனர். அதனைத் தொடர்ந்து அமெரிக்க அதிபர் trump மற்றும் ரஷ்ய அதிபர் புதின் ஆகியோரிடையே மூன்று மணி நேரம் பேச்சுவார்த்தை நடைபெற்றது. உக்ரைன் விவகாரம் தொடர்பாக பேச்சுவார்த்தை முடிந்ததைத் தொடர்ந்து அமெரிக்க அதிபர் trump, ரஷ்ய அதிபர் புதின் இருவரும் மீண்டும் கூட்டாக செய்தியாளர்களை சந்தித்தனர். அப்போது புதின் பேசும்போது, எங்களுக்கு இடையே நடந்த போர் நிறுத்தம் பற்றிய பேச்சுவார்த்தையின் மூலம் நல்ல முன்னேற்றம் ஏற்பட்டுள்ளது. நானும் ட்ரம்பும் வெளிப்படையாக பேசிக்கொண்டோம். உக்ரைனின் பாதுகாப்பு உறுதிப்படுத்தப்பட வேண்டும். நேட்டோவையும் ஜெலன்ஸ்கியையும் அழைத்து பேசுவேன். அடுத்த சந்திப்பு மாஸ்கோவில் நடைபெறும் என்றார். அமெரிக்க அதிபர் trump பேசும்போது, புதினுடனான சந்திப்பு மிகவும் பயனுள்ளதாக இருந்தது. russia உக்ரைன் போர் தொடரும் நிலையில் பேச்சுவார்த்தையில் முடிவு எட்டப்படவில்லை. முடிவு எட்டப்படவில்லை என்றாலும் பேச்சுவார்த்தை நல்ல தொடக்கமாக அமைந்தது. வெளிப்படையாக பேசினோம் என்றார். ரஷ்ய அதிபர் மிகப்பெரிய அரசியல்வாதி, ராஜதந்திரத்தால் ஊறிய பழைய மன்னர் குணம் கொண்டவர். அவருக்கு எல்லா அரசியலும் அத்துபடி. அமெரிக்க அதிபர் trump ஒரு வியாபாரி. மன்னர் குணம் கொண்ட ஒருவன் ஒரு வியாபாரியினை, அதுவும் சுயபுத்தி இல்லாமல் யார் என்ன சொன்னாலும் நம்பும் வியாபாரியினை சுற்றலில் விடுதல் எளிது. அதைத்தான் செய்திருக்கிறார் புதின். இந்தியாவினை அதிகம் சீண்டும் ட்ரம்பை வழிக்கு கொண்டுவர புதினின் முதல் முயற்சி வெற்றியடைந்திருக்கிறது. உக்ரைன் போரை நிறுத்துதல் எளிதல்ல. புதினை பொறுத்தவரை அவர் போரை தொடர விரும்புகிறார். அவரை பொறுத்தவரை அவர் நான்காண்டு போரில் எல்லோரும் தன்னை தேடி வருவதையும் தன்மேல் ஒரு அச்சம் இருப்பதையும் நிரூபித்து விட்டார். போரில் தன் கை ஓங்கியிருப்பதை நம்பும் அவர் எக்காரணம் கொண்டும் போரை தனக்கு பாதகமாக நிறுத்தவே மாட்டார். அந்த நிலையில் ட்ரம்பால் ஒன்றும் செய்ய முடியாது. அதே நேரம் அவர் ஒதுங்கினால் அமெரிக்க நாட்டாமை பெயருக்கு ஆபத்து ஏற்படும். இந்த நிலையில்தான் ரஷ்ய அதிபர் புதின் தன் முகத்தில் குத்துவார் என ட்ரம்புக்கு தெரியும். அதன் காரணமாகத்தான் ஒருவேளை பேச்சு தோற்றால் இந்தியாவுக்கு கூடுதல் தடை என மிரட்டியே அல்லது அழுதபடியே சொன்னார். இதன் பொருள் india சொன்னால் russia கேட்கும் என்பது. ஆனால் india அதையெல்லாம் கண்டுகொள்ளும் முடிவில் இல்லை.
ட்ரம்பை இனி தீர்க்கமாக எதிர்கொள்வது என அது வலுத்து நிற்கிறது. இதன் காரணமாகவே russia உக்ரைன் போர் தொடரும் நிலையில் பேச்சுவார்த்தையில் முடிவு எட்டப்படவில்லை. trump முகத்தில் ஓங்கி அறைந்து விட்டார் ரஷ்ய அதிபர்.